Hello friends, welcome to my channel. இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து சிம்பிளாக எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி இன்றைக்கி பார்த்துக்கலாம். எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கோங்க. அதில் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து பொடுசாக நறுக்கியிருக்கேன். பூண்டு, பச்சை மிளகா, இது எல்லாமே வந்து பொடுசாக நறுக்கி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம வந்து இப்போ இன்றைக்கி மசாலா அரைக்காமல் எப்படி வந்து வைக்கிறதுன்னு சொல்லலாம். அடுத்தது வெந்தயம் வந்து போட்டுக்கலாம். வெந்தயம் வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே தீஞ்சிரும். அதனால் கடைசியாக போட்டுக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுவுமே எண்ணெயில் வந்து ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா அடியில் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். அதனால் வெங்காயம் ஆஃப் குக் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்தது ஒரு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அது நல்லா பொடுசாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம மசாலா அரைச்சி மீன் குழம்பு வந்து வச்சுருப்பேன். அதுவும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன், நீங்கள் அதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து மசாலா அரைக்காத மீன் குழம்பு, மத்தி மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் இந்த தக்காளி வேகிறதுக்காக லைட்டாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவும் தண்ணி விடக்கூடாது. லைட்டாக தண்ணி விட்டு நல்லா வந்து தக்காளி நல்லா மசிகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது மல்லித்தூள், பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மீன் குழம்பு மசாலா போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டு கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு குக் பண்ணிக்கலாம். ஒரு கொதி வந்த உடனே அப்புறமா தான் வந்து புளி தண்ணி வந்து ஆட் பண்ணணும். புளி நல்லா வந்து நிறைய ஆட் பண்ணால் தான் அந்த மத்தி மீன் வந்து கொஞ்சம் குழந்தாமல் நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடணும். இது வந்து புளி தண்ணி. புளி தண்ணி வந்து நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து உப்பு சரியாக இருக்கான்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுக்கோங்க.
மீன் கழுவி எவ்வளோ நேரம் தானே வைக்கிறது?
தண்ணி விட்டு நல்லா கொதி வந்த உடனே மீன் எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இந்த பதத்தில் இருக்கணும். நல்லா வந்து கொதி வந்த உடனே மீன் வந்து போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு 2 நிமிஷம் கூட வேண்டாம், உடனே பாருங்கள் முள்ளெல்லாம் பிரிஞ்சு வந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு.
நல்லா வந்து சிம்மில் வச்சு கொதி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வேண்டாம். ஏன்னா ஹை ஃப்ளேமில் விட்டால் நல்லா குழண்டு வந்துடும். பாருங்க, நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஆஃப் பண்ணி.